செந்துறையில் சீமானை கண்டித்து தமிழ்ச்சங்கம் பெரியாரியல் உணர்வாளர்கள் ஆர்ப்பாட்டம். பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் தந்தை பெரியார் குறித்து அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை கண்டித்து தமிழ்ச்சங்கம் பெரியாரியல் உணர்வாளர்கள் அம்பேத்கர் சிலையில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு முக்கிய கடைவீதி வழியாக சீமானுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி ஊர்வலமாக வந்து தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் சேவே கடம்பன் தலைமையில் பேருந்து நிலையத்தில் உள்ள பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் சர்ச்சை பேச்சை கண்டித்து 500க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மானிட உரிமையின் பெரியார், திராவிடத்தின் சூரியன் பெரியார், பெரியார் எங்கள் உயிரடா,
பெரியார் எங்கள் உயிரடா,
சீமான் எங்கள் மயிரடா,
சீமான் எங்கள் உயிரடா,
பெரியார் எங்கள் உயிரடா,
பெரியார் எங்கள் உயிரடா,
சீமான் எங்கள் மயிரடா,
சீமான் எங்கள் மயிரடா.
பெரியார் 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 சீமான் சீமான் சீமான்.
இந்த போராட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச. பெருநற்கிள்ளி சீமானை கண்டித்து கண்டன பேருரையாற்றினார்.
ஒரு சுட்டரிக்கும் வெயிலையும் வீசுகின்ற அனல்காத்தையும் பொருள்படுத்தாமல் ஒரு நீண்ட எழுச்சிமிகு பேரணியை நடத்த வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டிருக்கிறது என்றால், தொடர்ந்து ஒரு 10 தினங்களாக நாம் தமிழர் கட்சி என்று ஆரம்பித்து ஒரு 20 ஆண்டு காலம் உருண்டோடி இருக்கிற அந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்கிற ஒரு நபர் தொடர்ந்து பெரியாரை கண்டித்துக் கொண்டிருக்கிறார். பெரியாரை கண்டிப்பது மாத்திரமல்ல, இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார். இழிவுபடுத்தது மாத்திரமல்ல, பெரியார் உழைப்பை மிக கேவலமாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். சீமான் பெரியாரை விமர்சனம் செய்வதற்கு முன்பு சீமானுக்கு செந்துறையிலிருந்து சில கேள்விகளை உங்களையெல்லாம் சாட்சியாக வைத்து, முன்னிலையாளர்களாக, அறம் சார்ந்தவர்களாக வைத்து, இந்த கூட்டத்தில் இருக்கிற தலைவர்கள் தாய்மார்கள் முன்னிலையிலே சீமானுக்கு சில செய்திகளை கேட்க நான் விரும்புகிறேன். ஊடகம் இதை நேரடியாகவோ மறைமுகமாகவோ உலகுக்கு பறைசாத்த நான் கேட்டுக்கொள்கிறேன். செந்துறை மண் என்பது சிந்தனையாளர்கள் உள்ளடங்கிய மண். தந்தை பெரியாருக்கு எடைக்கெடை முந்திரி பருப்பு கொடுத்த மண். தந்தை பெரியாரின் எழுச்சியை, உணர்ச்சியை, பேச்சை கேட்டு சாதி மறுப்பென்று பெயர் சூட்டிக் கொண்ட மண். தந்தை பெரியாரின் பேச்சை கேட்டு நாத்திக தீமிதி நடத்திய மண். தந்தை பெரியாரால் அறிவுபடுத்தினால் தமிழில் குப்பன் சுப்பன் என்று சமஸ்கிருத பெயரையெல்லாம் மாற்றி தமிழ் பெயரை சூட்டிக் கொண்ட மண். தந்தை பெரியாரை உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய இந்த மண்ணில் நின்று நான் பிரகடனப்படுத்துவதெல்லாம், சீமானுக்கு உங்களை சாட்சியாக வைத்து நான் கேட்பதெல்லாம், சீமான் அவர்களே, நாம் தமிழர் என்று ஒரு கட்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பு நீங்கள் எந்த மேடையில் நின்று பேசினீர்கள்? கருப்பு சட்டை அணிந்து பெரியார் திடலில் தான் உங்களுடைய பொது வாழ்க்கையை துவங்குகிறீர்கள். பெரியார் என்கிற பெருங்கிழவன் இல்லை என்றால் சீமான் என்கிற சாணான் என்கிற நாடார் சாதியில் பிறந்த நான் கல்லுத்தான் இறக்க முடியும்.
என்னை உயர்த்திய
பெருமை பெரியாருக்கு என்று.
ஆனால் இன்றைக்கு மாற்று பேசுகிறீர்கள். அதே சீமானை பார்த்து கேட்கிறேன், பெரியார் இன்றைக்கு கன்னடர் என்றும் பெரியாரால் கன்னடர்களால் தெலுங்கர்களால் தமிழ்நாடும் திராவிடமும் வீழ்ந்து விட்டது, திராவிடர்கள் திருடர்கள், தமிழர்கள் அழிக்கப்பட்டது என்று சொன்னால் சீமான் அவர்களே, வரலாற்று செய்தியை கேட்கிறேன், அது உண்மையோ பொய்யோ கற்பனையோ, ராமாயணத்திலே ராமன் இலங்கைக்கு சென்றானே, இலங்கையில் இருந்த ராவணன் யார்? திராவிடன் அல்லவா, தமிழன் அல்லவா? தமிழனுக்கு சமஸ்கிருதத்திலே நாம் எல்லாம் தமிழில் குரங்கை குரங்கு என்று சொல்லுவோம். ஆனால் ஹனுமன் என்று சமஸ்கிருதத்திலே சொல்லுகிறார்கள். ராமனுக்கு அனுமன் படையை அனுப்பி ராவணன் ஆண்ட இலங்கையில் அனுமனுடைய வாளில் பந்தத்தை கட்டி எப்படி இலங்கை தீக்கரையாக்கப்பட்டது என்று ராமாயணம் கற்பனையோ உண்மையோ எழுதப்பட்டிருக்கிறதோ, அந்த குரங்கு வாலில் இருந்த தீப்பந்தமும் சீமான் வாயிலிருந்து வருகிற வார்த்தைக்கும் வேறொன்றும் இல்லை. இதை தமிழ் சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். ராமாயண காலத்திலே இலங்கை ஆண்ட ராவணன் மண்ணை அழிப்பதற்கு எப்படி சென்றதோ அதே போலதான் 97ல அன்றைக்கு அமைதிப்படை என்கிற பெயரில் பிரபாகரன் தமிழ் தேசிய விடுதலையினுடைய தலைவர் தம்பி மேதகு பிரபாகரன் தமிழீழம் கேட்ட பொழுது இங்கிருந்து ஒரு அமைதிப்படை என்கிற பெயரிலே போனார்கள். அது அமளிப்படையாக மாறியது. அமளிப்படையாக மாறி யாருக்கு பாதுகாக்க போன இந்திய ராணுவம் தமிழர்களையே கொன்று குவித்த பொழுது அன்றைக்கு VP சிங்குக்கு தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களும் தமிழின தலைவர் கலைஞர் அவர்களும் ஆக திராவிட இயக்கங்கள் தமிழ் தேசிய இயக்கங்கள் அழுத்தம் கொடுத்த பொழுது சீமான் கக்கூசில் இருந்தானா கருவறையில் இருந்தானா எனக்கு தெரியாது. ஆனால் அன்றைய முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் என் தமிழ் சாதியை கொன்று குவித்த இந்திய ராணுவத்தை நான் வரவேற்க மாட்டேன் என்று நெஞ்சுரத்தோடு ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் சொன்னார். அன்றைக்கு இந்த சீமான் எங்கே போனான்? ஆக ஈழத்தமிழர்களுக்கு இன்னும் சொல்லுகிறேன், 83ல் டெலோ அமைப்பு EPRL அமைப்புக்கும் விடுதலை புலிகளுக்கும் ஒரு மோதல் வருகிறது, கருத்து மோதல் வருகிறது. அப்பொழுது ஒரு துப்பாக்கி சூடு சென்னையிலே நடைபெறுகிறது. நடைபெற்ற பொழுது எம்ஜிஆர் ஆட்சி பிரபாகரன் மீது முதல் தகவல் அறிக்கை வழக்கை பதிவு செய்கிறார்கள். அந்த டெலோ அமைப்பினுடைய தலைவர் குண்டு காயப்பட்டு மரணப்படுக்கையில் இருக்கிறார். ஆனால் அன்றைக்கு நீதிமன்றத்திலே இன்றைய அமைப்பு செயலாளர் தலைவர் கலைஞர் கூப்பிட்டு பிரபாகரனை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொந்த பிணையில் விடுதலையிட்டது, விடுதலை வாங்கி கொடுத்தது தமிழர் தலைவர் ஐயா வீரமணியும் ஐயா முத்தமிழறிஞர் கலைஞரும் RS Bharathi. அன்றைக்கு இந்த சீமான் எதை பிடுங்கிக் கொண்டிருந்தார் நான் கேட்கிறேன்.
இப்படி வரலாற்று ரீதியாக ஈழத்தமிழர்களுக்கு இந்த மண்ணில் நான் சொல்லுகிறேன், பெருநற்கிள்ளி, ராஜேந்திரன், இளங்கோவன், கண்ணாடி என்கிற செல்வராஜ், இதோ இளவரசன், விடுதலை நீலமேகம், நம்பி மணிவண்ணன் என்று அன்றைக்கு இருந்த 10 வயது 15 வயது இளைஞர்களை திரட்டி 1983 இருந்து 2009 பிரபாகரன் மரணிக்கிற வரையிலும் தொடர்ந்து இந்த மண்ணில் ஆயிரக்கணக்கான போராட்டங்களை ஈழத்தமிழர்களுக்காக நாங்கள் ஈழ தாயக விடுதலை தாயக மண்ணில் இருந்து போராடி இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியோ சீமானோ அன்றைக்கு குரல் கொடுத்தது உண்டா? இல்லை. ஆக ஈழத்தமிழர்களுக்கு குரல் கொடுக்கிறேன் என்கிற பெயரில் பிரபாகரனுடைய மரணத்திற்கு பிறகு வெகுண்டெழுவதை போல காட்சி நடத்தி, திரைப்படங்களில் வருகிற காட்சியெல்லாம் மேடையில் நடத்தி அப்பாவி இளைஞர்களை தன்மையப்படுத்திக் கொண்ட சீமான் அவர்களே, 2019 2009 பிரபாகரன் மரணத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் தஞ்சம் புகுந்திருக்கிற தாய் வீடான தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்கள் வாழ்கிற சிறப்பு முகாம்களில் அவர்களுடைய வாழ்விடத்திற்கு சென்று அவர்களுக்கான உரிமைகளுக்கு ஒரே ஒரு குரல் சீமான் கொடுத்திருக்கிறாரா? நடுநிலையை பார்த்து கேட்கிறேன், நடுநிலையாளர்கள் சொல்லுங்கள். அவர் பின்னால் இருக்கிற தம்பிமார்களை கேட்கிறேன், ஈழத்தமிழர்களுக்கு நீங்கள் குரல் கொடுக்கவில்லை. நான் இன்னும் ஒரு படி மேலே போய் கேட்கிறேன். பிரபாகரன் இறந்து விட்டார், சிங்களவருடைய கை ஓங்கிவிட்டது. உங்கள் குரலிலே சொல்ல வேண்டுமானால் இந்திய தேசிய ராணுவம் துரோகம் செய்து விட்டது. இந்திய தேசிய ராணுவத்திற்கு எதிராகவும் சிங்கள ராணுவத்திற்கு எதிராகவும் உலகெங்கும் வாழ்வு இழந்து கிடக்கிற ஈழத் தமிழர்களுக்காக சீமான் ஏன் ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டம் நடத்துவதற்கு முன்வரவில்லை? எவ்வளவு கோழைத்தனமானவன் அவர்! ஒரு மேடை பேச்சு நடிகன். உனக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்ட குழுவை உருவாக்கு. மீண்டும் சிங்களவர்களுக்கு எதிராக எங்கள் அண்ணன் பிரபாகரன் என்னிடத்தில் அந்த சாவியை, ஆயுதத்தை கொடுத்து விட்டார். நாங்கள் தனி இழந்தான் பெரியார் எங்களுக்கு பெருதல்ல, பிரபாகரன் தான் எங்கள் உயிர் என்று துடிக்கிற மயிரை நான் பார்த்து கேட்கிறேன். நீ ஆயுதம் தாங்கிய போராட்டத்திற்கு தயாரா? ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்க தயாரா? அவன் வாழ்கிற வாழ்விடத்திற்கு சென்று ஒரு பிடி அரிசை கொடுப்பதற்கு வக்கற்ற சீமான் இன்றைக்கு ஈழ விடுதலை செல்லாது என்று வந்துவிட்டு ஈழத்தமிழர்களுக்காக ஒரு குரலும் கொடுக்க வக்கு இல்லாத சீமான் அவர்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய முடியவில்லை. எந்த அரசிடம் நீ போராடி இருக்கிறாய்? எந்த அரசிடம் ஈழத்தமிழர்களுக்கான வாழ்வுரிமைக்கு நீ குரல் கொடுத்திருக்கிறாய்? தாயக தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஈழத்தமிழர்களுக்கு சீமான் செய்திருக்கிற நன்மை என்ன? ஒன்றும் இல்லை. ஆனால் இன்றைக்கு அதை முடித்து விட்டார். ஈழத்தமிழருடைய பேச்சோ பிரபாகரனுடைய பேச்சோ இனிமேல் எடுபடாது. வெறும் 5% வாக்கு என்று ஊடகம் அவனை ஊதி பெருக்குகிறது. ஒரு நாதியற்ற நாளாந்தர தலைவனாக இருக்கிற சீமானுக்கு ஊடகம் கொடுக்கிற விளம்பரத்திலே இன்றைக்கு அவன் வேறொரு பக்கம் வந்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த நாட்டில், தமிழ்நாட்டில், இந்திய துணைக்கண்டத்தில் 150 கோடி மக்கள் வாழ்கிறார்கள்.
எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு பெரியார் 1917 சுயமரியாதை கருத்தை விதைத்து நீதி கட்சிக்கு வந்து 24 19 ஈரோடு நகர்மன்ற தலைவராக ஆகி 14 வைக்கம் 24 வைக்கம் போராட்டத்திற்காக காங்கிரஸ் கட்சி தலைவர் பொறுப்பை தூக்கி எறிந்துவிட்டு வைக்கத்தில் போய் போராட்டம் செய்து ஈழ விடுதலைக்கு ஈழவர் என்கிற நாடார் சமுதாயத்திற்கு உரிமையை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். 29 செங்கல்பட்டு மாநாட்டில் இதே நின்று கொண்டிருக்கிற பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும், படிப்புரிமை வேண்டும், கல்வி உரிமை வேண்டும், விதவை பெண்ணுக்கு மறுமணம் வேண்டும், விதவை பெண்களுக்கு திருமண உரிமை வேண்டும் என்று பெரியார் கேட்டார். ஆகையாலே தான் தந்தை என்று பெரியாருக்கு பெண்களால் பட்டம் சூட்டப்பட்டது. பெண்கள், தமிழ்நாட்டு பெண்கள் தந்தை பெரியார் என்று தன் தாயை விட தன் தந்தையை விட எங்களுக்கு பெரியார் தான் எல்லா உரிமையும் கேட்டார் என்று பெண்களால் தந்தை பெரியார் என்று பட்டம் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு இடஒதுக்கீடு, அதற்கு பிறகு சமூக நீதி என்று எண்ணற்ற திட்டங்களை போராடி சாதி ஒழிப்புக்காக 57 போராடி 10,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் சிறைக்கு சென்று ஓராண்டு காலம் 1.5 ஆண்டு காலம் சிறை கொட்டையிலே அடைப்பட்டு 1973 டிசம்பர் திங்கள் 24ஆம் தேதி அதிகாலை 7:30 மணிக்கு 7:15 மணிக்கு வேலூர் GMC உயிர் போகிற பொழுது கூட அம்மா அப்பா என்று கதறாமல், ஐயோ என் திராவிட தமிழ் சமுதாயத்தை இன்னும் சூத்திர பட்டம் நீக்காமல் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகாமல் என் உயிர் போகிறதே என்று மூச்சு விட்ட ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத உலகத்திலே ஒரே தலைவன் தந்தை பெரியார் சீமான். ஒரே தலைவர் தந்தை பெரியார் தான். அவர் ஊட்டிய தீதான், ஊட்டிய உணர்வுதான், மூட்டிய நெருப்புதான் இன்றும் திராவிடமும் தமிழும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. திராவிடமும் தமிழும் வாழ்வதற்கு அடையாளமாக பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆனார். ஏன் முத்தமிழறிஞர் கலைஞர் 5 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். நீ சுமந்திருக்கிற சார்ந்திருக்கிற பிறந்த நாடார் சமூகத்தில் பிறந்த பெருந்தலைவர் காமராஜரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆக்குவதற்கு முயற்சி செய்தது யார்? குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து அப்பன் தொழிலை அவனவன் செய்ய வேண்டும், ஆரிய பார்ப்பான் வேதத்தை ஓத வேண்டும், உண்டு கொழுக்க வேண்டும் என்கிற சனாதான தத்துவத்தை நிலைநிறுத்த ராஜகோபாலாச்சாரி 53 கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து பெரியார் குரல் கொடுத்து ராஜகோபாலாச்சாரி ஆட்சியை விட்டு ஓடுகிறார். காமராஜருக்கு விருதுநகருக்கு தந்தி அடிக்கிறார் பெரியார். கொடியாத்தத்திலே போய் நில்லுங்கள் என்று சொல்லுகிறார். இல்லை, நான் நாடார் சமூகத்தில் பிறந்தவன், பணமும் இல்லை சாதி பலமும் இல்லை என்று சொல்லுகிறார். நீங்கள் செல்லுங்கள், பணமும் பதவியும் நான் தருகிறேன், பலமும் நான் தருகிறேன் என்று சொல்லுகிறார்.
அண்ணா அவர்கள் சொல்லுகிறார், பெரியார் அழைப்பு விடுத்து விட்டார் காமராஜருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு துவங்கப்பட்டிருந்தது, ஆனால் தேர்தலில் நிற்கவில்லை. குணாலா குலக்கொழுந்தே சென்று வா வென்று வா என்று பேரறிஞர் அண்ணா உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதுகிறார். காமராஜர் செல்லுகிறார், வேலூரிலே குடியாத்தத்திலே நிற்கிறார். தேர்தலில் நின்று வென்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஒரு நாடார் சமுதாயத்தை முதல் முதலிலே தமிழர் பச்சை தமிழன் காமராஜர் ஆட்சி என்று பிரகடனப்படுத்திய மகத்தான தலைவன் தந்தை பெரியார். ஆக இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த தலைவரை இன்றைக்கு நேரடியாக பிரபாகரை வைத்து பிழைப்பு நடத்திவிட்டு இன்றைக்கு வீதிக்கு வந்து வைத்தை வளர்த்துக் கொண்டு வசதியை பெருக்கிக் கொண்டிருக்கிற சீமான் நேரடியாக எப்படி இலங்கைக்கு ராவணன் ஆண்ட பொழுது அனுமன் படை என்கிற குரங்கு படை தீப்பந்தத்தை எடுத்துச் சென்றதோ அதே போல இன்றைக்கு சீமான் கையிலே RSS என்கிற பார்ப்பன தீப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். பார்ப்பன தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு ஒரு நச்சு விதையை விதைத்துக் கொண்டிருக்கிறான் சீமான். அதற்கு காரணம் என்ன? இன்றைக்கு உளவுத்துறை சொல்லுகிறது, தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் பொறுப்பேற்கிற மேடையிலேயே தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் காட்டிய பாதையில் விட்டு சென்றிருக்கிற தத்துவத்தை அணையாமல் நான் பாதுகாப்பேன் என்று இன்றைக்கு 36 மாநிலங்கள் இருக்கிறது. 36 மாநிலங்களில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற 2021 கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்கிற பொழுது அந்த மேடையிலே அறிவித்தார், RSS Ravi என்கிற ஆளுநர் ரவியை வைத்துக் கொண்டு இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்று பிரகடனப்படுத்தினார். திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று பிரகடனப்படுத்தியது மாத்திரமல்ல, மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்தியில் இருக்கிற மோடியும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் மாநிலத்தினுடைய வரியையும் உரிமையும் பறிக்கிற நேரத்தில் 4 ஆண்டு காலம் நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா கடந்து உலகெங்கும் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை பின்பற்றுகிறார்கள். அதனுடைய விளைவாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நண்பர்களே, நடுநிலையாளர்களே, இளைஞர்களே, அரசியலில் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற எந்த கட்சியாக இருந்தாலும் புரிந்து கொள்ளுங்கள். மிருக பலத்தோடு 2019 ஆட்சிக்கு வந்த மோடியை 2024 வீட்டுக்கு அனுப்பியது திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர், இந்திய கூட்டணியை உருவாக்கிய அண்ணன் ஸ்டாலின். ஆகையாலேதான் 400 இடங்களை கைப்பற்ற முடியும் என்கிற மோடியின் இருப்பாப்பை தகர்த்து இந்தியா முழுவதும் ஒரு தாக்கத்தை உருவாக்கி 240 இடங்களுக்கு மோடிக்கு கொடுத்தது மாத்திரமல்ல, புதுவை உள்ள தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடத்தில் கூட கொடுக்க முடியாமல் பெரியார், அண்ணா, கலைஞர் மண் என்பதனை நிரூபித்து 2024 தமிழ்நாடு உள்பட புதுவையில் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பற்றி இன்றைக்கு மோடிக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம், நமது தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள்.
ஆகவேதான் இன்றைக்கு எதிரிகள் RSS, Bharatiya Janata, Annamalai, H Raja, auditor Gurumurthy, Pandey போன்ற பார்ப்பன கூட்டங்கள், சங் பரிவார் கூட்டங்கள், சனாதன சக்தியை மேலோக்கி இருக்கக்கூடிய கூட்டங்கள், மீண்டும் சனாதானம் விதைக்கப்பட வேண்டும், இந்து தர்மம் காப்பாற்றப்பட வேண்டும், வருணத்தின் பெயரால் ஆண் பெண் என்கிற வேற்றுமை வேண்டும், சாதியின் பெயரால் கொடுமை வர வேண்டும், மீண்டும் சாதிப்பால் சாட்டையடி தமிழ்நாட்டில் நிலவ வேண்டும் என்பதற்குத்தான் அண்ணாமலை சாட்டையடியை இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறான். சாணிப்பால் சிந்தனை உள்ள சீமான் பெரியாரை எதிர்த்துக் கொண்டிருக்கிறார். இதை புரிந்து கொள்ள வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். சீமான் அவர்களே, சீமானுக்கு வக்காலத்து வாங்குகிற ஊடகமாக இருந்தாலும் சரி, சீமான் பின்னால் போகிற தம்பிமார்களை பார்த்து கேட்டுக் கொள்கிறேன், நாங்கள் மீண்டும் ஒரு யுத்தத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். இந்த மண் தந்தை பெரியாரால், பெருஞ்சீத்தனால், தமிழ் மறவரால், காசி ஆனந்தானால், இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், தமிழ் மறவர்களால் பண்படுத்தப்பட்ட மண் செந்துறை மண். அரசியலை உள்வாங்கிய மண் செந்துறை மண். இன்னும் சொல்ல போனால் உன்னை போல போலி தமிழ் தேசியவாதி அல்ல, உண்மையான மானம் உள்ள ஆண்மை உள்ள ஒரே தலைவன் தமிழ்நாடு விடுதலை படை தலைவன் தமிழரசன் உலா வந்த மண். தமிழரசனோடு ஈழத்தமிழனுடைய விடுதலைக்கும் தாயக தமிழனுடைய விடுதலைக்கும் ஒன்றாக உட்கார்ந்து பேசியவன் இந்த பெருநற்கிள்ளி. காசியானந்தனையும் பெருஞ்சீத்தனாரையும் ஒன்றாக உட்கார வைத்து பேசிய மண். இன்னும் சொல்ல போனால் சனாதன எதிர்ப்பு போராளி பக்கத்தில் இருக்கிற அங்கனூரில் பிறந்த கொள்கை தங்கம் பெரியார் அம்பேத்கரின் அடையாளமாக இருக்கிற எனது ஆவியூர் சகோதரர் திருமாவளவன் வாழ்கிற மண். இந்த மண்ணில் நின்று நான் பிரகடனப்படுத்துகிறேன். ஆளுங்கட்சியில் அங்கம் வகிக்கிறோம், நான் ஒரு பொறுப்பு வகிக்கிறேன் என்பதை தாண்டி என்னுடைய இடுப்பு வேட்டிக்கு ஆபத்து வருகிறது, நான் வாழ்கிற குடிசை பகுதிக்கு தீ போற்றப்படுகிறது என்றால் பதவியோ அல்லது வேட்டியோ எனக்கு பெரிதல்ல, என் உயிர்தான் பெரிதென்று போராடுகிற மானம் உள்ள ஒவ்வொருவனும் களம் காண வேண்டிய தருணத்தில் இன்றைக்கு இருக்கிறோம். பேசுகிற பேச்சு சீமானுக்கு சொந்தமானதல்ல, சீமானால் தயாரிக்கப்பட்டதல்ல. RSS, Bharatiya Janata, Sangh Parivar கூட்டத்தால் தயாரிக்கப்பட்டு நேரடியாக பெரியாரை கன்னடர் என்று சொல்லுகிறானே சீமான். அருமை பெரியோர்களே, நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது, நான் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். சீமானை விட நான் கேட்கிறேன், அண்ணல் அம்பேத்கரை விட, அஞ்சானஞ்சன் அழகிரியை விட, அண்ணாவை விட, முத்தமிழறிஞர் கலைஞரை விட, பாவேந்தன் பாரதிதாசனை விட நீங்கள் அவ்வளவு பெரிய அறிவாளியா? திராவிடத்தையும் தமிழையும் பிரித்து அது நாங்க வந்து இது சொக்கத்தங்கம் இது சொத்த தங்கம்னு சொல்றதுக்கு நீ என்ன அவ்வளவு பெரிய மதிப்பீட்டாளரா? மானங்கட்ட சீமானே, அறிவு கட்ட முட்டாளே. பாவேந்தன் பாரதிதாசன் சொல்லுகிறான் பெரியாரை பற்றி, தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்ட சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தான் பெரியார் என்று பாவேந்தன் பாரதிதாசன் சொல்லுகிறார்.
எப்படி தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மந்த சுரப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் அவர்தான் பெரியார் என்று பாவேந்தன் பாரதிதாசன் சொல்லுகிறார். அதே போல அருமை பெரியோர்களே, பெரியாரின் மரண செய்தி 1973 டிசம்பரில் பெரியார் மறைகிற பொழுது பெரியாரோடு
கருத்து வேறுபாடுபட்டு அர்த்தமுள்ள இந்து மதம் என்கிற பெயரிலே பின்னாளிலே இந்து மதத்திற்கு போனாலும் கவி பேரரசு கண்ணதாசன் சொல்லுகிறான், பெரியார் மறைந்த போது சரித்திரம் இறந்த செய்தி. கண்ணதாசன் சொல்லுகிறார், அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதிய கண்ணதாசன், சரித்திரம் இறந்த செய்தி, தலைவரின் மரண செய்தி, விரித்ததோர் புத்தகத்தின் வீழ்ச்சியாய் கூறும் செய்தி, மரித்தது பெரியார் அல்ல, மரித்தது பெரியார் அல்ல, மாபெரும் தமிழர் வாழ்வு என்று பெரியாரை பத்து கண்ணதாசன் சொல்லுகிறார். இறக்கவே மாட்டார் என்று இயற்கையே நம்பும் வண்ணம் சிறக்கவே வாழ்ந்த வீரன் சென்றதை நம்புவேனா, மறக்கவே முடியும் அந்த மன்னனை என் தலைவனை என்று அவன் சொல்லுகிறான். பெரியாரின் மரண செய்தி தமிழர் வாழ்வு மறைந்த செய்தி என்று கண்ணதாசன் சொல்லுகிறான். ஆக கண்ணதாசனை விட, பாவேந்தன் பாரதிதாசனை விட, இத்தனை முற்போக்கு தலைவர்களை விட, அண்ணாவை விட, கலைஞரை விட, அண்ணல் அம்பேத்கரை விட, அறிஞர் பெருமக்களை விட, திருவிக்காவை விட இவர் புதுசா ஒரு அறிவாளி கிடைச்சிருக்கிறானா? சீமான் அவர்களே, நேற்று வரையிலும் பிரபாகரையும் இலங்கை தமிழரையும் சொல்லி வயிற்றை கழுவுன உன்னை அனுமதிச்சிட்டோம். ஆனா ஈழ விடுதலைக்கு நீ ஒரு பிடி மண்ணை கூட ஒரு மயிரை கூட நீ புடுங்கல, உன்னால புடுங்கவே முடியாது, அது எங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப எங்களை புடுங்க பாக்குற திராவிடம் என்கிற பெயரில, தமிழுங்கிற பெயரில, ஏண்டா மானம் கெட்டவனே, அறிவு கெட்டவனே, உனக்கு வெட்கம், மானம், சூடு, சொர்ண இருந்தா ஒரே ஒரு அங்கலம் ஒரு முடியை நாளாக பிளந்தால் அந்த இடையளவுக்கு கூட உன்னுடைய 20 ஆண்டு கால அரசியலில் எதை நீ சாதித்து முடித்திருக்கிறாய்? ஒன்றை சொல்லு. ஈழத்தமிழனுடைய உரிமையாக இருக்கட்டும் அல்லது தாயக தமிழர்களாக இருக்கட்டும், கன்னடர்களும் பெரியாரும் எதிரி என்றால் பார்ப்பான் யார்? பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதற்கு கல் தோன்றி முள் தோன்றிய காலத்தே வாளோடு முன்தோன்றிய மூத்த மொழி என்று அதற்காக பெரியார் சொன்னார். நீ பெரியார் தமிழை கொச்சப்படுத்திட்டன்ற, ஏன் உன்னுடைய சேனை இப்போ உனக்கு புதுசா உறவு கிடைச்சிருக்குல்ல, ஆடிட்டர் குருமூர்த்தி மூலமா பாரதிய ஜனதாவோட கை சோத்து இருக்குல்ல, அந்த பாப்பா தமிழை நீச பாசம் சொன்னானே, தேவடியா மொழின்னு சொன்னானே, நாளாந்தர மொழின்னு சொன்னானே, இன்றைக்கும் கோயிலுக்குள்ளே தமிழை நான் சொல்ல மாட்டேங்கிறேன்னு சொல்றானே, ஏன் அவனை மயிரை புடுங்க முடியல? அவன் ஆற்றால பெரிய மணி, அவன் சொந்த மணி அவனால பிடிச்ச ஆட்ட முடியுமா? நான் நாய.
நான் கோயில்ல சாமிக்கு மணியாற்றுன்னு சொல்லிவிட்டு தமிழை கொச்சைப்படுத்தி விட்டு சின்ன மணி ஆட்டிட்டு இருக்கான்ல, ஏண்டா என் மொழியை கொச்சைப்படுத்துற? தமிழ்நாட்டுல தமிழர் மொழி தான் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்றது உனக்கு ஓய்க்கது இருக்கா? ஒரு பாப்பா பூணூல பிடிக்க உன்னால பூணூலை தொட முடியுமா? ஒரு குடுமி ஆட்ட முடியுமா? இன்றைக்கும் பார்ப்பான் தமிழை பேசுகிறானா? பார்ப்பான் தமிழில் பெயர் வச்சிருக்கிறானா? பார்ப்பான் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாளர்களா? எந்த பாப்பான் தமிழ் தேசியத்தில் உறுப்பினரா இருக்கிறான்? எந்த பார்ப்பான் உனக்கு தமிழை உச்சரிக்கிறான்? எந்த பாப்பா வீட்டுல தமிழ் பெயர் இருக்கிறது? அப்ப பார்ப்பனர்களுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிற சீமான் பெரியாரை எதிர்க்கிறான் என்றால் பெரியாரை எதிர்ப்பவன் சீமான் அல்ல, சீமானுக்கு அவனுடைய அப்பன் அல்ல, RSS அல்ல, எவனாக இருந்தாலும் 53 பெரியார் சொன்ன அதே பிரகடனம் தான் ராஜாஜிக்கு சொன்னது. மீண்டும் பெட்ரோலும் தீப்பந்தமும் தயாராகட்டும், தயாராகும் என்று செந்துறையிலே நான் பிரகடனப்படுத்துகிறேன். எனவே சீமான் பேசுகிறார், ஏதோ ஊடகத்தில் வருகிறது பார்க்கிறோம் என்று வேடிக்கை பார்க்காமல் பெரியாரை சாடுகிற பொழுது பெரியார் ஒவ்வொரு மானுட சமுதாயத்தின் இதயத்தில் இருக்கிறார், சுயமரியாதையில் இருக்கிறார். காலில் போட்டிருக்கிற செருப்புக்கு அவர்தான் காரணம், இடுப்பில் கட்டிருக்கிற வேட்டிக்கு அவர்தான் காரணம், பெண்கள் போட்டு.